வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் தொழிலுக்கும் வேலைக்கும் தசாபுத்திக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு கனெக்ஷனை நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்ல போகிறேன். ஒரு குறிப்பிட்ட வயது வரையிலும், ஒரு இருபது டு இருபத்தஞ்சி வயசு வரையிலும் பெற்றோர்களோட அரவணைப்பில் இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த பெற்றோர்களோட அரவணைப்பே கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் இந்த இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே ஒவ்வொருத்தரோட அடையாளமாக இருக்கக்கூடியது அவங்க செய்யக்கூடிய தொழிலோ அல்லது வேலையோ, அவங்களோட எந்த வழியில் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வருமானம் எப்படி இருக்கோ அதுதான் அவங்களோட அடையாளமாக இருக்குது. ஏன்னா அந்த வயதுக்கு அப்புறம் இந்த வேர்ல்டில், இந்த பூமியில் சர்வை பண்ணுறதுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் முக்கியம். அது வரையிலும் யாரோ ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிடுவாங்க அல்லது இருக்கிறத வச்சு ரன் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த இருபத்தஞ்சி வயசுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய அமைப்பு தொழில் வேலையில் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அல்லது தொழில் வேலை சார்ந்து ஏதோ ஒரு வருமானமாவது இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல மதிப்பு அப்படிங்கிற விஷயம் கிடைக்கும். இந்த இருபத்தஞ்சி வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ள யோக தசா புத்திகள் வரக்கூடிய ஜாதகங்கள் எல்லாமே ஏதோ ஒரு தொழிலையோ அல்லது வேலையோ அவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஆறு பத்தாம் இடங்களோட வலிமைக்கேற்ப ஏதோ ஒன்று சூஸ் பண்ணி ஒரு நிலையான வருமானத்தை வரக்கூடிய அமைப்பில் ரெடி ஆயிடுவாங்க. ஆனால் இந்த இருபத்தஞ்சி வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ள மோசமான தசாபுத்திகள் வரக்கூடிய ஜாதகங்கள் என்ன தான் ஆறு பத்தாம் இடங்கள் வலுவாக இருந்தாலும் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஓரளவு நல்ல நிலைமையில் இருந்தாலுமே கூட தசாபுத்தி சரியில்லாதனால ஒரு இடத்துல நிரந்தரமாக வேலை செய்ய முடியாத அமைப்போ, இப்போது ஒரு இடத்துல ஒரு வருஷம் ஒர்க் பண்ணுறாங்க, ஆறு மாதம் ஒர்க் பண்ணுறாங்கன்னா மறுபடியும் அடுத்து இன்னொரு இடத்துக்கு போவாங்க, திரும்ப இன்னொரு இடத்துக்கு போவாங்க. இப்படியே போகும் பொழுது அவங்களோட கரியர் க்ரோத் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். இன்னொன்று, அவங்க போகக்கூடிய ஃபீல்டும் ஒரே ஃபீல்டாக இருக்காது, கொஞ்சம் கோ டிஃப்ரெண்ட் ஃபீல்டாகவே போவாங்க. தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களாக இருந்தாங்கன்னா அந்த காலகட்டத்தில் கம்பல்சரி இப்போ ஒரு தொழில் பண்ணுவாங்க, அந்த தொழில் லாஸ் ஆகிடுச்சா இந்த தொழில் நமக்கு செட் ஆகாது, அடுத்து ஒரு புது பிளானை போடு, புது தொழிலை ஸ்டார்ட் பண்ணுறோம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதில் ஃபெயிலியராக அடுத்த விட்டுரு, அடுத்து இன்னொன்று. அவங்க சொன்னாங்க இந்த தொழில் நல்லாயிருக்கும், இவங்க சொன்னாங்க இந்த தொழில் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தொழிலில் ச லாபம் சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, எந்த இடத்துல லாஸ் வரும் எந்த இடத்துல நஷ்டம் வருங்கிறத தெரிஞ்சிக்காமலே தொழில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இதுதான் தசாபுத்தி தரக்கூடிய ஒரு ஹெல்ப்பு, ஒரு பலம்னே சொல்லலாம். ஆறு பத்தாம் இடங்கள் பலவீனமாக இருந்தாலுமே கூட தசாபுத்தி ஸ்ட்ராங்காக இருந்தால் அவர் கண்டிப்பாக ஏதோ ஒரு வேலையோ தொழிலோ செஞ்சு வாழ்க்கைக்கு தேவையான ஜீவனத்தை, வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை சம்பாதிப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துருக்கேன்னு சொல்லி நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டனோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.